ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன். அன்பு பிரியமானவர்களே, நம்முடைய முதலமைச்சரை சிஎம்ஐ பார்த்ததான mohan C Lazarus ஐயா, அடுத்தது Paul dhinakaran ஐயாவை நீ பார்க்குறீங்க. இவங்க கிறிஸ்துவ மேம்பாட்டு திட்டத்துக்காக கிறிஸ்துமஸ் விழாவுக்கு முன்பாகவே இவர்கள் போய் அவருக்கு ஒரு வாழ்த்துதலை சொல்றதை நம்ம நேரில் பார்க்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய Paul dhinakaran ஐயாவும் நம்முடைய mohan C Lazarus ஐயா அவர்களும் கடந்த நாட்களிலே நம்முடைய சிஎம் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களை பார்த்து கிறிஸ்துமஸுடைய வாழ்த்துதலை இப்போ நினைச்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்த சிஎம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டுலாம் ஜோமன் வந்திருக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு விஷயம் புரியுது எனக்கு, கிறிஸ்துவத்தில் ஒரு ஒற்றுமையான ஒரு தமிழகமா இருக்க வேண்டும் சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு ஒரு பாருங்க, ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்கிறாருன்னா அந்த ஆட்டோ டிரைவர் அடிச்சாங்கன்னா சங்கத்திலிருந்து வராங்க. அதே போல மற்ற தரப்புல பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் இறந்து போனா அங்க இருக்கிறதான ஆட்கள்லாம் ஒன்று சேர்ந்து உதவி பண்றாங்க. ஒரு சினிமா துறையில ஒருத்தர் தம்பி ஒருத்தர் இறந்துட்டாரு, அதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த நடிகர் சங்கத்தின் மூலமாக ஒரு காரியத்தை செய்தாங்க. இது சின்னவன் பெரியவன் யாருன்னு இல்லை, பொதுவாகவே எல்லாமே என்ன செஞ்சாங்கன்னா செய்து கொடுத்தார்கள். இன்னைக்கு பாருங்க, கிறிஸ்துவத்துல இது மாதிரி ஒரு ஒற்றுமையை நம்ம தமிழ்நாட்டுல வரணும். 38 மாவட்டம் இருக்குது, இல்ல 40 மாவட்டம் இருக்குன்னா அனைத்து போதகர்களும் ஒரு பதிவு செய்யப்பட்டதான ஒரு நெட்வொர்க் கொண்டு வரணும். அந்த நெட்வொர்க்கில் ஏழை பாலை பணக்காரன் கோடீஸ்வரன் இல்லாம பொதுவாகவே ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவங்க பதிவு செய்யணும். பதிவு செய்கிற போது நம்முடைய கிறிஸ்துவத்திலிருந்து முக்கியமான நபர்கள் ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கணும். அடுத்தது அவங்களுடைய செலவுல அவங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணணும். ஏன்னா நீங்க ஒரு சினிமா துறையில இருக்கிறது ஒரு அரசியல் ரீதியாக கூட நீங்க எல்லாம் பண்றாங்க. ஆனா கிறிஸ்துவத்துல நீங்க அப்படி ஒற்றுமை இல்லைங்க. ஆனா அந்த ஒற்றுமையை நம்முடைய Paul dhinakaran ஐயா அவர்களும் mohan C ஐயா அவர்களும் அதை செய்திருப்பான்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியல. சீக்கிரத்துல நல்ல ஒரு ஒழுங்கு, சட்ட ஒழுங்கு, கிறிஸ்தவத்தில் ஒரு ஒழுங்கை இவங்கெல்லாம் கொண்டு வரணும். ஏன்னா பாத்தீங்கன்னாங்க, நிறைய கிராமத்துல பாத்தீங்கன்னா கைவிடப்பட்ட சூழ்நிலையில நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவே இந்த ஆட்சியில ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும்படியாக பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்க. முக்கியமாக பாதிக்கப்பட்டதான ஊழியக்காரர்கள் வியாதினால, வறுமையினால, பசினால, துணி இல்லாமலாம் இருக்கிறாங்க.
நான் அவங்களை தேடி சென்று நீ யாரும் உதவி பண்றது இல்லைங்க. ஆனாலும் கிறிஸ்துவத்தில இயேசு எப்படி இலவசமாய் பெற்றியதை இலவசமாக கொடுக்க சொன்னாரோ அதே போல தமிழகத்தில் இருக்கும் அனைத்து கிறிஸ்தவர்களுக்காகவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். எல்லா ஜனங்களும் நல்லபடியா இருக்க நான் பிரார்த்திக்கிறேன். விசேஷமாக நம்முடைய முதல்வரை சந்தித்ததான mohan C Lazarus ஐயாவா இருக்கட்டும், Paul dhinakaran ஐயாவா இருக்கட்டும், இவர்கள் என்னத்தை செய்தார்கள் என்பதை அடுத்த வீடியோவில் என்ன செய்றேன், ஆதாரத்துடன் வெளியிடுகிறேன். ஆமென்.